சிம்ம ராசி, அதாவது சில்லற விஷயங்கள்ல நாம் என்றைக்குமே ஈடுபட பிடிக்காது. சில்லற விஷயம்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் சின்ன சின்ன விஷயத்தெல்லாம் நம்மள்ட்ட கொண்டு வராதப்பா, எதுவாக இருந்தாலும் பெரிய விஷயமா கொண்டு வா. சில்லற விஷயத்துக்கெல்லாம் நான் சில பேரை ஒதுக்கி வச்சுருக்கேன், அவங்கள போய் பார்த்து இதையெல்லாம் தூக்கிட்டு வராத, இந்த சில்லுவண்டுத்தனமாலாம் பேசாத. இப்படியெல்லாம் சில தீர்மானத்தோடு இருப்பவர்கள், ஆல்ரெடி தீர்மானத்தோடு இருப்பவர்கள் சிம்மராசிக்காரர்கள். அவங்களுக்கு நாம் என்ன தீர்மானம் எடுக்கணும்னு சொல்கிறது? தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வதியா மனம் தரும், தெய்வ வடிவம் தரும், நெஞ்சில் வஞ்சம் இல்லா இனம் தரும், நல்லனவெல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களை. அபிராமியோடைய கடைக்கண் பார்வையால் சில நல்ல விஷயங்களை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்கிறேன். சிம்மராசிக்காரர்களே, உங்கள் வாழ்க்கையில லட்சிய பாதையை சீக்கிரம் அடைய வேண்டும், வெற்றியை அடைய வேண்டும், கோடீஸ்வரனாக வேண்டும், நம்மளுடைய லட்சியத்தை அடைய வேண்டும். இந்த பயணங்கள்லாம் சிறப்பாக இருக்கிறதுக்கு எந்த தடைகள் இருந்தாலும் அது நீக்க வேண்டும் அப்படின்னு நம்ம நிறைய மனசுல ஆசைகளை கொண்டு வந்துக்கிட்டே இருப்போம். அந்த ஆசைகள்லாம் நிறைவேற நேரம் வந்துட்டுங்க ராஜாக்களா, நிறைவேற நேரம் வந்துட்டுங்களா தங்கங்களா. ஏன்னு கேட்டால் நமக்குள்ள சில சிஸ்டத்தை சரி பண்ணணும். சில பேர் சொல்லுவாங்கல்ல, சிஸ்டம் சரியில்லைன்னுவாங்க. அந்த சிஸ்டத்தை சரி பண்ணிட்டோம்னா எல்லா சிஸ்டமும் நமக்கு பயன் கொடுக்கறதா இருக்கும். சிஸ்டம்ங்கிறது என்னங்க? நாம் ஏதோ ஏற்றி வச்சது தானே, அதுவாக எல்லாம் ஏற்றிக்கிட்டு இல்லை. நம்ம ஏற்றி வச்சது தப்பாக ஏற்றி வச்சுருக்கிறோம். நாமளே அதை மாற்ற முடியுமே, நம்ம கையில் தான் எல்லாமே இருக்கே. ரிமோட்டு இருக்குது இல்லையா, இந்த மவுஸ் இருக்குது இருக்குல்ல. அப்போ நம்மளால் சிஸ்டத்தை நம்ம செயல்படுத்த முடியுமே. எங்கேயோ இருந்துக்கிட்டு எங்கேயோ ஒருத்தவன் ஒரு சிஸ்டத்தை ஹேங் பண்ணுவான்ல, அப்போ சிஸ்டத்தை நம்ம சரி பண்ண முடியுமா முடியாதா? முடியும். இந்த சிம்மராசியில் பிறந்த நம்மால் எதுவும் முடியும். இப்படிப்பட்ட சிம்மராசி ஒரு ஏதோ ஒரு இக்கட்டான சூழ்நிலையில மாட்டியிருக்கும். நமக்குள்ள ஒரு வெளிச்சத்தை நம்மளால தர முடியாமல் சலிக்கிறோம்னா நம்ம சில விஷயத்தை மாத்தியா அப்ப நம்ம மன ரீதியாக சில கொள்கைகளை உண்டு பண்ணி, சில பேர் சொல்லுவாங்க கொள்கைன்னா கட்சிக்கு தானே, இவர் என்ன சொல்றாரு? ஏங்க கட்சின்னா யாரு? நாம தாங்க. நம்ம வீட்லேயும் ஒவ்வொரு கட்சி இருக்கு. 5 கட்சி, ஒரு கட்சி ஆட்சி எப்படி இல்லையோ அதே மாதிரி இப்போல்லாம் கூட்டணி ஆட்சி தான். வீட்லேயும் கூட்டணி ஆட்சி தான். அப்பா ஒரு ரகம், அம்மா ஒரு ரகம், புள்ள ஒரு ரகம், பொண்டாட்டி ஒரு ரகம், புருஷன் ஒரு ரகம், எல்லாம் சேர்ந்தாதான் ஒரு ஆட்சி. ஒரு தீர்மானம் வீட்டில் எடுக்க முடியுமா? காலையில் நான் வந்து பொங்கல் சாப்பிட்றேன்னு ஒருத்தர் முடிவு எடுக்கிறார். 4 பேர் ஒத்துப்பாங்களா? வாய்ப்பு இல்லை. அதுக்கு எவ்வளோ எதிர்ப்பு வரும். நீ வேணா சாப்பிடு. அந்த காலத்துலலாம் ஆட்சி வந்து பார்த்தீங்கன்னா 5 பேர் கூட்டணியில் இருந்தாலும் ஒரே ஆட்சி தான் நடக்கும். அது அப்போ நடந்தது, கவர்மெண்ட்லேயும் நடந்தது, வீட்லேயும் நடந்தது. பெரியவங்க சொன்னால் வேறு, பெருமாள் சொன்ன மாதிரி மாற்று கருத்தே கிடையாது. இப்போ இல்லை சாப்பாடு அம்மா சொன்னாலும் பையன் என்ன பண்ணுறான், நான் போய் வீட்டில் சாப்பிட்டு, நான் போய் ஹோட்டலில் சாப்பிட்டுக்கிறேன்ட்டு போயிடுறான். வீட்டுக்காரர் சொல்கிறார், இல்லை இல்லை ஆஃபீஸில் எனக்கு முக்கியமான வேலை இருக்குது, முன்னாடியே கூப்பிட்டாங்கன்னு சொல்லிட்டு போயிடுறாரு. அப்போ அந்த அம்மா சமையல் பண்ணி அதுவே சாப்பிட்டாதான் உண்டு. ஒரு காலத்துலலாம் அப்படி கிடையாது இல்லையா? அப்போ அரசியல் இருக்கா இல்லையா? அப்போ சிம்மராசிக்காரர்கள் இந்த அரசியலெல்லாம் புரட்சி செய்பவர். அவங்க நினைச்சா எல்லாரையும் ஒன்றிணைக்க முடியும். அப்படிப்பட்டவங்க வாழ்க்கையிலேயே சில தர்ம சங்கடங்கள், ஒரு என்ன சொல்லுவாங்க, நம்ம வண்டி ஆடுதே என்ன செய்யலாம், ஏதோ ஒன்று செஞ்சாதானே வாழ்க்கையை சரி பண்ண முடியும். அப்போ நம்ம சில தீர்மானங்கள் இயற்ற வேண்டும். நான் தான் சொன்னேனே, ஏற்கனவே பல தீர்மானங்களை இயற்றியவர்கள் சிம்மராசிக்காரர்கள். அதில் சில சூட்சம தீர்மானங்களை இயற்றினோம்னா நம்ம வாழ்க்கையில நாம சக்சஸ் ஆக முடியும். மற்றவங்களுடைய கேலிக்கு நாம் ஆளாகாம இருக்க முடியும். மற்றவங்களுடைய அவச்சொற்களுக்கு நாம் ஆளாகாம இருக்க முடியும். நம்மளுடைய இலக்கை அடைய முடியும். அப்படிப்பட்ட தீர்மானங்களை ஏற்றணும். சபதம், ஒரு சபதம் செஞ்சோம்னா அதில் சக்சஸ் பண்ண முடியும்னு சிம்மத்தால காட்ட முடியுங்க. அப்படி என்ன சபதத்தை எடுத்தா அந்த வாழ்க்கை நல்லா இருக்கும் அப்படிங்கிறத பத்தி தான் பேச போறோம். முதல் சபதம், ஒரு குறை சொல்லுவான் நம்மளை. நமக்கு சிம்மராசிக்காரவங்களை குறை சொல்லாதவன் யாருமே கிடையாது. குறை சொல்பவனை அவன் பக்கத்திலேருந்து நம்ம விலகணும். அவனை முதல்ல குறைக்கணும். இவன் தான் குறை சொல்றானா, அவனை முதல்ல குறைக்கணும். அவனை முதல்ல அந்த இடத்துலேருந்து நகர்த்தணும். இந்த குறை சொல்லிக்கிட்டே தான் இருப்பான். நீங்கள் என்ன பண்ணாலும் குறை சொல்லுவான். அந்த குறை சொல்பவனை குறைக்க வேண்டும். அதுக்கு என்ன பண்ணணும்? அவன் என்ன குறை சொல்றானோ அதையெல்லாம் நாம் நிறைவேற்றிக்கிட்டே வரும்போது அவனால் குறை சொல்லவே முடியாது. குறை சொல்பவனை குறைக்க வேண்டும். அப்படின்னா அவன் சொல்ற குறைய இவன் நமக்கு நல்ல ஐடியா கொடுக்குறான்டான்னு அதை நம்ம நிறைவேற்ற ஆரம்பிக்க. இதுதான் சிம்மத்தோடைய. அவன் யாரு நம்மளை பார்த்து குறை சொல்றது? அப்படி நினைச்சா சிம்மம் வளராது. குறை சொல்பவன் என்னைக்கு குறை சொல்ற இடத்துல தான் இருப்பான். நல்லா கவனிங்க. சிம்மராசி உயர்ந்துக்கிட்டே இருக்கும். காரணம், அவன் குறையை இவங்க நிறைவு பண்ணிட்டாங்க. ஆனால் அவனுக்கு தெரியாது. அவன் குறை சொல்லிக்கிட்டே இருப்பான். சொல்லிக்கிட்டே இருக்கட்டும். பார்த்தீங்களா எவ்வளோ அடிக்குது பாருங்க. அதுதான் உண்மை. பிடிக்காதவர்களிடத்திலிருந்து விலக வேண்டும். இது சிம்மத்துடைய ரெண்டாவது தீர்மானம். நான் எனக்கு ஒருத்தனை பிடிக்கலைன்னா ஜென்மாவுக்கும் அந்த பக்கம் திரும்பக்கூடாது. அவள்தான் சிம்மராசி. மதியாதார் தலைவாசல் மிதியாதே சொன்னாங்களா இல்லையா? எல்லாம் படிச்சிருக்கோமா இல்லையா? அவ்வளவுதான். பிடிக்கலடா, அப்புறம் என்ன அவன்கிட்ட பேசி என்ன முடியல. நான் எனக்கு அவனுடைய செயல் பிடிக்கல. அது அப்போ எனக்கு கடவுள் என்ன பண்றாரு, பிடிக்காத மட்டும் விலகிட்டோம்னா உங்களை நிம்மதியாக்குறாரு, உங்களுக்கு நல்ல முடிவு எடுக்க வைக்கிறாரு, உங்களை சுயமா சிந்திக்க வைக்கிறாரு, சிம்மத்துக்கு ராஜதந்திரத்தை கொடுக்குறாரு. ஆனால் அந்த பிடிக்காதவனோடு சுழன்று கொண்டே இருக்கும்போது நம்மளுடைய மதியம் இழக்கிறோம், நம்ம அறிவை இழக்கிறோம், நாம கோவப்படுறோம், நாம கத்துறோம்.
அதனால என்ன பண்றாங்க, சிம்மராசிக்காரங்களை பார்த்தா கோவக்காரவங்கன்னு சொல்றாங்க. இந்த பய பண்ண வேலை பக்கத்துல இந்த பிடிக்காதவனோடு இருந்ததுனால நமக்கு இருந்த பிரச்சனை, பிடிக்காதவனை விலக்கி. இது ரெண்டாவது தீர்மானம். மூணாவது, அடக்கி ஆள நினைப்பவர்களிடமிருந்து அகல வேண்டும். நீங்களே அடக்கி ஆள நினைக்கக்கூடியவர்கள். எப்படி சிம்மம் அடக்கி ராஜா, இதுல நம்மள அடக்கி ஆள நினைப்பான். அவங்கிட்ட இருந்து விலகணும், அகலணும். அவனை அகல வைக்க முடியாது, அவனை நவுத்த முடியாது, நாம விலகணும். அடக்கி ஆள நினைப்பவர்களிடத்துல பேச்சுவார்த்தைகளை கட் பண்ணிக்கணும். இதான் ராஜதந்திரம். இதை தான் மூணாவது குறிக்கோளா நீங்க மூணாவது சபதமா மூணாவது தீர்மானமா ஏற்றணும். அடுத்தது, உங்க குறிக்கோளை மட்டுமே கொள்கையாக நினைக்கணும். நீங்க என்ன குறிக்கோள்ல இருக்கீங்களோ அதான் உங்க கொள்கை. நான் வந்து இந்த ட்ரெஸ்ஸு போடுவேன், இந்த ஷூ போடுவேன், இதை தான் சாப்பிடுவேன், நான் வந்து சுகர் எனக்கு இருக்கோ இல்லையோ நான் சுகர் கம்மி பண்ணி தான் சாப்பிடுவேன்னா அந்த கொள்கையில் தேராது. என் ஸ்பீச் இப்படி தான், அது நாத்திகமாக இருக்கட்டும் ஆத்திகமாக இருக்கட்டும், நான் இதை தான் பேசுவேன், நான் இப்படி தான் இருப்பேன்னா அந்த கொள்கையில் தவறாமல் இருக்கு. அதான் உங்கள் குறிக்கோள். ஒரு குறியாக இருக்கணும். உங்களுடைய கோல் வந்து ஒரு குறியாக இருக்கணும் இல்லையா? அந்த கோலில் குறியாக இருந்தால் தான் அதுக்கு பேர் குறிக்கோள்னு இருக்கும். அது என்னுடைய அச்சீவ்மெண்ட்டு நான் அடைய முடியாது. அப்புறம் நீங்கள் குறிக்கோளை வந்து சரியாக இல்லைன்னா, அந்த கோலில் குறியாக இல்லைன்னா உங்களுடைய அச்சீவ்மெண்ட் வராது, சக்ஸஸ் ஆகாது. அந்த வெற்றி கிடைக்குதுன்னா அந்த கொள்கையை நீங்கள் நினச்சிருக்கணும். இதுதான் உண்மை. இதை நாலாவது விஷயமா தீர்மானம் எடுங்க. அஞ்சாவது, யாரையும் திருப்திப்படுத்த நினைக்காதீங்க. வாய்ப்பே இல்லை ராஜா, அது முடியாது. இவனை சந்தோஷப்படுத்தலாம், அவனை சந்தோஷப்படுத்தலாம், இவனை முன்னேற்றலாம், அதெல்லாம் வேண்டாம். குறை சொல்கிறவன் குறை சொல்லினே தான் இருப்பான். நம்மளை பார்த்தா அவனுக்கெல்லாம் வயிறு எரியுது, புழுங்குது. அப்புறம் என்ன பண்ணுறது? ஒன்றுமே பண்ண முடியாது. அதனால் இன்னொருத்தனை திருப்திப்படுத்தணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதுவே உங்களுக்கு பூஜ்ஜியமாக போயிடும். அது உறவாகவே இருக்கட்டும், தெரிஞ்சவனாக இருக்கட்டும், நண்பனாக இருக்கட்டும். சிம்மராசிக்காரர்களை பொறுத்தவரை யாரையும் திருப்திப்படுத்த நினைக்க வேண்டாம், அது முடியாது. இந்த கான்செப்ட், இந்த 5 விஷயத்தையும் நீங்க மனசாட்சிக்கு உட்பட்டு நீங்க செயல்பட ஆரம்பிச்சால் உங்க வாழ்க்கையில ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பு, ஃபர்ஸ்ட் கதவு திறக்கப்படும். முதல் கதவு, அதுவே வெற்றி கதவு. நீங்க இதுக்கு தான் திறந்தீங்க. உங்க வாழ்க்கையிலும் நீங்க உங்க குறிக்கோள் வெற்றியாளராக வர வேண்டியவர், பணக்காரராக வர வேண்டியவர், நல்ல விஷயங்களை நீங்கள் கற்றுக்கொள்ளக்கூடியவர், 4 பேருக்கு ஆட்சியாளராக வரக்கூடியவர். இந்த இடத்துல பல பேர் உங்களை பார்த்து பொறாமப்படுவான், பல பேர் வைத்தறிச்சப்படுவான். இதை எல்லாத்தையும் தூக்கி எறிங்க. உங்க ஃபேமிலிலேயே உங்களுக்கு எதிர்ப்பு இருக்கும்.
உங்கள் ஃபேமிலியில். இதுக்கு நம்ம என்ன பண்ணலாம்? எனக்கு தெரிஞ்சு திருஷ்டி சுற்றி போடுங்க. சிம்மராசிக்காரவங்க எல்லாரும் வாரம் ஒரு தடவை திருஷ்டி சுற்றி போட்டாங்கன்னா, சிம்மராசிக்காரவங்க தினசரி திருஷ்டி சுற்றி போடுங்க. கண் திருஷ்டி அதிகமாக சிம்மத்திற்கு இருக்கும். அந்த கண் திருஷ்டியை முழுமையாக போக்கிக் கொண்டால் சிம்மராசி மிகப்பெரிய வெற்றியை அடைவீர்கள். இந்த 5 விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. நிச்சயமாக சகல செல்வங்களையும் சிம்மராசி கண்டிப்பாக பெற முடியும். சகல செல்வமும் கிடைக்கும். அதனால தான் நான் அபிராமி அந்தாதியை நான் எடுத்தவொன்னே ஏன் உங்களுக்கு சொன்னேன், அதில் இருக்கிற தனம் கிடைக்கும், கனம் கிடைக்கும், பணம் கிடைக்கும், யோகம் கிடைக்கும், தளர்வறியாத மனம் கிடைக்கும். இது எல்லாமே இந்த 5 விஷயத்தை நம்ம இது எல்லாமே இன்னொருத்தவங்களை பேஸ் பண்ணி வர. நம்ம இன்னொருத்தவங்களுக்கு இடம் கொடுக்கும்போது நம்மகிட்ட அந்த அஸ்திவாரம் இல்லைன்னு முடிவு பண்ணிடுவோம். அதனால தான் சிம்மராசிக்காரவங்க எதையும் எனக்கு உங்களுக்கு ஒன்று தெரியவே இல்லைனாலும் அவங்ககிட்ட தெரியலன்னு காட்டிக்காதீங்க. ஒன்று தெரியல எனக்கு விஷயமே தெரியாதுங்க, அதை நம்ம கற்றுப்போம். அதை கற்றுக் கொடுக்கறதுக்கு இன்றைக்கி 1000 வழி இருக்குது. ஆனால் ஒருத்தவன்ட்ட தெரியலேன்னு காட்டிக்கிட்டோம்னா அதுவே நமக்கு வளர முடியாத இடமா போயிடும். ஆக இந்த 5 விஷயங்களை உங்கள் கொள்கையாக வைத்து செயல்படுங்க. இந்த தீர்மானத்தை போடுங்க, சபதத்தை எடுங்க, வெற்றியை கண்டிப்பாக நீங்கள் அனுபவிப்பீர்கள். வாழ்த்துக்கள். மீண்டும் உங்களுக்காக ஒரு ராஜ வாழ்க்கையை எப்படி வாழலாங்கிறத பற்றி ஒரு பதிவோடு நான் உங்களோடு அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும்.